Praise the Lord. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த நீராவி கப்பல் ஸ்டெல்லா விபத்துக்குள்ளானது. 12 பெண்மணிகள் உயிர்காக்கும் படகு ஒன்றில் ஏற்றப்பட்டனர். அவர்களை நடத்தி செல்லுவதற்கான ஆயத்தங்கள் செய்யப்படும் முன்பே ஒரு பெருங்காற்று அப்படகை அடித்து கொண்டு தன் போக்கில் கொண்டு சென்று விட்டது. படகை செலுத்துவதற்குரிய உபகரணங்களோ உணவோ தண்ணீரோ இல்லாத பரிதாபமான நிலையில் அப்பெண்கள் உயிர் பிழைக்கும் நம்பிக்கை இழந்தனர். ஆனால் அவர்கள் மத்தியிலிருந்து திருமதி மார்கரெட் வில்லியம்ஸ் என்ற அம்மையார் அவர்கள் மத்தியில் ஆண்டவருடைய அதிசய கிரியைகளை குறித்து பேசி எல்லாரையும் ஜெபத்துக்குள் வழிநடத்தினார்கள். அதன் பின்பு நாம் யாவரும் ஆண்டவரை துதித்து பாடுவோம் என்று உற்சாகப்படுத்தி எல்லாருமாக சேர்ந்து தேவனை துதித்து பவுலும் சீலாவும் பாடினது போல பாடிக்கொண்டே இருந்தார்கள். அந்த காரிருளிலும் மூடு பனியிலும் அம்மையாரின் குரல் கணீர் என்று கேட்டுக்கொண்டிருந்தது. பல மணி நேரத்திற்கு பின் ஒரு படகு பாடலின் சத்தத்தை கேட்டு இவர்களை நோக்கி வந்து இவர்களை காப்பாற்றினது. அந்த மூடுபனி சூழ்ந்த வேளையில் பார்வை மறைக்கப்பட்டிருந்தபடியால் தேடும் படகால் கண்டுபிடிக்க முடியாமல் அநேகர் கடலில் அன்று மாண்டு போனார்கள். ஆனால் மார்கரெட் வில்லியம்ஸ் குழுவினர் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்தபடியால் அவர்களது குரல் கேட்டு உயிர் மீட்கப்பட்டனர். என கருமையானவர்களே, தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களுடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்தில் நியாயம் செய்கிறவர். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருந்து அவர்களை காப்பாற்றி சேதம் வராதபடி இரவும் பகலும் காத்து கொள்ளுவார். நோவாவின் நாட்களில் பூமியிலே மனுஷனுடைய அக்கிரமம் பெருகின போது தேவன் மனுஷனை பூமியிலே உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார். எனவே அவர்களை நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். ஆனால் நோவாவோ தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்து தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடியால் அவனை அழிக்கவில்லை. நீதியை பிரசங்கித்த நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்றார். ஆம், நீதிமானை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார்.
சிங்கக்கெபியில் போடப்பட்டாலும் தானியேலுக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை. விரியன் பாம்பு தீண்டினாலும் பவுலுக்கு ஒரு சேதமும் வரவில்லை. ஆம், நீதிமானுக்கு சேதம் வராமல் கர்த்தர் இரவும் பகலும் காத்து கொள்ளுவார். ஏனெனில் இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பிடித்து கொண்டு தினம்தோறும் ஜெபியுங்கள். வெற்றி வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.